வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பலரும் எதிர்பார்க்கப்பட்டு ஆனால் 200 நாளே ஓடின சீரியல் இப்போது முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 7, 2023ஆம் ஆண்டு பலராலும் எதிர்பார்க்கப்பட்டு வெளியான சீரியல் தான் kizhakku vasal சீரியல். இந்த சீரியலை ராதிகா சரத்குமார் அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க. சண்முகமா வெங்கட் அவங்களும், ரேணுகாவா ரேஷ்மா அவங்களும், விஜயோட அப்பாவான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் சுவாமியப்பனா நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் மதியம் 1 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப எதிர்பார்ப்போட ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த சீரியலுக்கு போதிய வரவேற்பு கிடைக்கலன்னே சொல்லலாம். இந்த நிலையில் அடுத்தடுத்து புது புது சீரியல்கள் விஜய் டிவியில் ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாராக இருக்கிற நிலையில் இப்போது kizhakku vasal சீரியல் முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. அஃபீஷியலாக வெளியாகலனாலும் கிட்டத்தட்ட அடுத்த வாரத்தில் இந்த சீரியல் முடிவடைஞ்சிடும்னு தான் பலதரப்பட்ட செய்திகளும் வெளியாகிட்டு வருது. நீங்கள் kizhakku vasal சீரியல் பார்ப்பீங்களா? பார்த்துருந்தா உங்களுக்கு அந்த சீரியல் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க இந்த சீரியலை அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.